வணக்கம். பெரம்பலூர் அப்படின்ன உடனே நம்ம நினைவுக்கு வர்றது மக்காச்சோளம், சின்ன வெங்காயம், sugar mill, national fossil wood park, Mayiloottru falls, Rajangudi fort, அதுக்கப்புறம் பெரம்பலூர் புத்தாஸ் தான். இந்த பெரம்பலூருக்கு எதனால பெரம்பலூர் அப்படின்ற பேர் வந்துச்சுன்றத பார்ப்போம் வாங்க. பெரம்பலூர் இந்த பகுதிக்கு உண்டான வரலாற்று பேரை தான் இந்த ஊருக்கு வச்சிருந்திருக்காங்க. பெரும்புலியூர், பெரும் புலி ஊர், அதாவது புலிகள் வாழ ஒரு பெரிய தங்குமிடமா இந்த இடம் அமைஞ்சிட்டு இருந்திருக்கு. அதனாலதான் பெரும் புலி ஊர் அப்படின்ற ஒரு மூணு வார்த்தையை சேர்த்து பெரும்புலியூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது காலப்போக்குல பெரம்பலூர் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இந்த பெரம்பலூர்ல சின்ன வெங்காயம் அதிகமா விளையறதுனால லேண்ட் ஆஃப் ஸ்மால் ஆனியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட பெரம்பலூர் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.